ஓம் ஈஸ்வரா குருதேவா என்றால் நமது உயிர் ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. நாம் கேட்பது, பார்ப்பது, நுகர்வது இவை அனைத்தையும் நாம் நுகர்வதை அனைத்தையும் ஓ என்று ஜீவ அணுவாக உருவாக்கும் கருவாக உருவாக்கி விடுகின்றது. அதாவது நமது உயிர் எப்படி இயங்கிக் கொண்டுள்ளதோ இதேபோல நாம் நுகர்ந்த உணர்வினை ஜீவ அணுவாக உருவாகும் கருவாக மாற்றி விடுகின்றது நமது உயிர். ஆகவே நமது உயிருக்கு பேர் ஈசன் என்றாலும் நாம் சிரசின் பாகம் உயிர் இருக்கும் இடம் நுகர்ந்ததை உருவாக்கும் போது ஈஸ்வர லோகம் என்று ஞானிகள் காரண பேர் வைத்து தெளிவாக்குகின்றனர். அதே சமயம் நாம் நுகர்ந்த உணர்வுகள் கருவாக்கும் போது இந்திரலோகம் ஆக அணுவின் கருத்தன்மை அடைகின்றது அணுவாக உருவாக்கும் நிலை என்று. அதனுடைய கருத்தன்மை முழுமை அடையப்போம் போது அணுவாக வெடிக்கின்றது. நாம் எந்த குணத்தின் தன்மை கொண்டு நுகர்ந்தோமோ அத்தகைய உணர்வை உணவாக சுவாசித்து அதன் மலத்தை வெளிப்படும் சக்தியாக அது உருப்பெறுகின்றது. உதாரணமாக நாம் கோபப்படுவோர் உணர்வை நாம் உற்று நோக்கி அந்த உணர்வினை சுவாசித்தால் அந்த கார உணர்ச்சிகளை உருவாக்கும் அந்த அணுத்தன்மை அடைகின்றது. அவ்வாறு கார உணர்ச்சியின் தன்மை நாம் நுகர்ந்தறிந்தால் அந்த அணுக்கள் பெருக்கமாகி தன் இனத்தை பெருக்கத் தொடங்கிவிடும். நாம் உயிர் இயக்கத்தை போன்ற அணுவின் இயக்கம் இருக்கும். உயிரின் இயக்கம் ஈசன் என்றும் அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும் இயக்கம் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி என்றாலும் நம் உடலுக்குள் அந்த துடிப்பின் இயக்கமாக மாற்றப்படும் போது அந்த அணுவும் அது ஈசன் ஆகின்றது. அந்த ஈசன் என்ற நிலை வரும்போது துடிப்பு வெப்பமாகின்றது, விஷ்ணுவாகின்றது. ஆக துடிப்பால் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி ஆகின்றது. ஆனாலும் நாம் எந்த உணர்வின் சத்தை நுகர்ந்தோமோ அந்த உணர்வின் சத்தாக அந்த அணு தன் இனத்தை உருவாக்குகின்றது. அந்த மனம் தான் ஞானம். ஆகவே பிரம்மாவின் மனம், பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும் எக்குணத்தை சுவாசித்தமோ அதன் உணர்வு கொண்டு அந்த அணு இயக்கம் என்றும் இதன் பொருள். ஆகவே இப்போது நாம் நுகர்ந்த உணர்வின் குணம் கொண்டு நாம் உடலானாலும் நாம் மடிந்தமென்றால் இந்த உயிர் இந்த வெளியே சென்று விட்டால் அதே சமயம் இந்த உடலை உருவாக்கிய அது அணு அதன் உடலின் மலமாகி இந்த உடலான பின் மீண்டும் இந்த உடல் உள்ள சத்தினை அது உணவாக உட்கொள்ளத் தொடங்கிவிடும். ஆகவே அது புழுவாக மாறிவிடுகின்றது. முதல்ல அணுவாக அணுவின் இயக்கம் மலமாகின்றது வடித்து. ஆனால் இந்த உயிரான ஈசன் வெளியேறிவிட்டால் அந்த உடலான சவத்தை அதில் எந்த உடலின் அணுவாக மாற்றியதோ அந்த அணு புழுவாக மாறுகின்றது. புழுவின் தன்மை வந்து தன் உடலின் மலத்தை வெளியிட்ட அந்த புழு இதில் அனைத்தும் தீர்ந்து விட்டால் இதுவும் மடிந்து விடுகின்றது. அப்படி மடிந்து விட்டால் அதுவே ஒரு உயிரணுவாக தோற்றம் அளிக்கின்றது. இது வெளி சென்ற பின் அந்த உணர்வின் சத்து ஒரு செடியிலே அந்த உயிரணுப்பட்டால் அந்த செடியின் சத்தை நுகர்ந்து அந்த செடியின் சத்துக்கொப்ப ஒரு அணுவின் தன்மையாகி இன்னொரு உடல் பெறுகின்றது. பூச்சியாகவோ புழுவாகவோ தேளாகவோ இது பெறுகின்றது. ஆகவே இந்த உயிர் வெளியே சென்றால் இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் இந்த உயிரான பின் வடிந்தாலும் இதை எந்த உடலால் எதனால் இந்த உடல் மடிகின்றதோ அதை அதே அசுர குணங்கள் கொண்டு உணர்வின் தன்மை அதை வெளிப்படுத்தி அணுக்களாக மாறும்போது இப்ப மனித உடலில் அது படுமை என்றால் மனித உடலை அதை வந்து இரத்தத்தை சீலாக மாற்றும் அணுத்தன்மை மனித உடலில் ஏற்பட்டால் அது சீலின் தன்மை அடைந்து மனித உடலை உணவாக்க உட்கொள்ளும் தன்மை வருகின்றது. அதிலே சீல் வராது. ஆனால் அத்தகைய அணுக்கள் மனிதன் ஒத்த நிலைகள் மனிதனுக்குள் வரப்படும் போது மனித உடலிலேயே விஷத்தன்மை கொண்ட அணுக்களாகி மனித உடலை உருவாக உட்கொள்ளும் சக்தி பெற்று விடுகின்றது. சக்கரை சத்து என்று இந்த உணர்வின் தன்மை என்று மடிந்தால் அதே சமயத்தில் அது உணவாக அந்த அணுத்தன்மை புழுக்களாக தான் வரும். சக்கரை சத்து வந்து பாருங்க, சீல் பிடிச்சிருச்சுன்னா புழுவாக கொட்ட ஆரம்பிச்சு. ஆனால் இந்த உயிர் இறந்த பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இதை உணவாக உட்கொண்டு வெளிவந்த பின் ஆனால் உயிரின் தன்மை அந்த உயிரை போன்ற அது அணுத்தன்மை வெளிப்படுகின்றது. அதற்கு உணவு தேவை. அதே சமயம் ஒரு மனித உடலில் சுவாசத்தினால் உள் சென்றால் இது சக்கரை சத்தின் அணுக்களை பெருக்குகின்றது. உடலில் பட்டால் இதனின் மலம் அது உணவாகியது மலம் படும்போது இந்த தசைகள் கரை அதில் புண்ணாகிவிட்டால் இந்த அணுவின் தன்மை பெருக்கமாகி குடஞ்சி உள்ளுக்கே போயிடும். ஏனென்றால் ஒரு உடலின் தன்மை ஒரு அசுரன் மடிந்தால் பல அசுரர்கள் உருவாக என்று ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. ஒரு உணர்வின் தன்மை நுகரப்படும் எண்ணத்தின் நிலை கொண்டு ஒரு அணுவின் தன்மை ஆனாலும் அதன் வளர்ச்சி நாம் பெற்ற பின் எவ்வாறு இத்தகைய நிலைகள் மாறுபடுகின்றது, உருபெற்ற உணர்வுகள் எவ்வாறு எதன் எதன் நிலை கொண்டு வாழ்கின்றது, உயிர் ஆன பின் முதலை அணுவாகின்றது. இந்த உடலை உணவாக உட்கொள்ளும் அணுவாக மாறிவிட்டால் உயிரணுவாக மாறிவிடுகின்றது. ஆக இதை போலதான் பல விதமான உணர்வுகளை மாறி மாறி உயிரணு ஆகிவிட்டால் நெருப்பிலே போட்டால் புழுனுடைய உடல் எரியும். ஆனால் புழுவான உயிரின் தன்மை எரியாது.
அது சாகா கலையாக மாறுகின்றது. இந்த எரிச்சலின் உணர்வு கொண்டு புழு வேகப்படும் போது இந்த உணர்வின் தன்மை கொண்டு அது அழிகின்றது. ஆனால் அந்த உயிர் எரிச்சலின் உணர்வின் தன்மை கொண்டு அது அணுவாகின்றது. எரிச்சலால் மடிந்தால் இதே மனித உடலில் அந்த அணுத்தன்மை பட்டால் சூடு போட்ட மாதிரி ஆகும். இது எப்படி வெந்ததோ அதன் உணர்வின் தன்மை இது கருவாக்கப்படும் போது மனிதன் மேல் அது பட்டது என்றால் சூடு போட்டது மாதிரியாகும். பார்க்கலாம், சில நேரங்களில் சில பூச்சி வந்தது அப்படி பார்த்தோம்னா சூடு போட்ட மாதிரி ஆகிப்போம். இதே போல அது எரிச்சலாகும். இதே போலதான் இந்த உயிரணுக்கள் சாகாக்கலையாக மாறிக்கொண்டே இருக்கு. ஆனால் நாம் மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வு வேகா நிலை. ஆக நாம் உயிர் என்றுமே வேவதில்லை. ஆக உயிரணு என்று மாற்றமாகிவிட்டால் அது வேவதில்லை. உணர்வின் தன்மை அணுவாகிவிட்டால் அணு மடிகின்றது. அணுவின் உணர்வுகள் தன் மீண்டும் இந்த உயிருடன் ஒன்றி அதற்கொப்ப இந்த உடலின் அமைப்பாகி அதன் உணர்ச்சியின் தன்மை கொண்டு இயங்குகின்றது என்பதனை நாம் மறந்துடலாகாது. ஆக மனிதனான பின் இவை அனைத்தும் தெரிந்து கொண்ட பின் நாம் இனி பிறவியில்லா நிலை அடைவதே கடைசி நிலை. ஆறாவது அறிவு கொண்டவன் நான் கார்த்திகேய என்றும், இப்ப நமது புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகளைத்தான் அந்த உணர்வுக்கொப்ப அணுவாகி அந்த மலத்தை தக்க அந்த உடலின் அமைப்பாகின்றது. இப்படி நாம் பல கோடி சரீரங்களை ஒன்றுக்குள் ஒன்று இரையாகி ஒன்றிலிருந்து மீட்டிடும் உணர்வை வளர்த்து அந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி அடைந்துதான் இன்றைக்கு நாம் மனிதனாக உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் மனிதனாக உருவான பின் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக அதே சமயத்தில் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை நாம் மீண்டும் நீக்கி நுகர்ந்தால் ஆக நஞ்சினை நீக்கிடும் உணர்வின் சத்தை நாம் அறிந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உணர்வாக வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். ஆக அன்புடன் பரிவுடன் பண்புடன் பாசத்துடன் நாம் நேசிக்கும் போது பிறர்படும் துயரத்தை நுகர்ந்தறிந்தால் அது வலுகொண்டது. அந்த நோயின் வலிமை கொண்ட அணுவாக நமக்குள் உருவாக்கி விடுகின்றது. ஆகவே நாம் விஷத்தின் தன்மை வலுகொண்டது. விஷத்தை வென்ற அருஞானி உணர்வை நாம் நுகர்வ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்புடன் பரிவுடன் பரிவுடன் பாசத்துடன் நாம் பிறருடைய நாம் நண்பன் என்ற முறையில் கொண்டு நுகர்ந்தாலும் அவர் உடலில் வரக்கூடிய நோயின் உணர்வை நாம் நுகர்ந்தே அறிய முடிகின்றது. அறிந்தாலும் நாம் அவருக்கு உதவி செய்கின்றோம். உதவி செய்தாலும் அந்த உதவியின் பண்புகள் எவ்வாறு ஆகின்றது? நாம் நுகர்ந்த அதே வேதனை உணர்வு நாம் நுகர்ந்த பின் நம் உயிர் அதை உருவாக்கி விடுகின்றது. ஆக ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி விடுகின்றது. ஆனால் ஜீவ அணுவாக மாற்றிவிட்டால் அதன் உணர்ச்சிகளை உந்தி மீண்டும் உயிருக்கு எட்டப்பட்டு அதே உணர்வை அது நுகர்ந்து அந்த இனத்தை அது பெருக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்வதற்கு என்ன வழி?
என்பதனை நாம் சற்று மனிதனான பின் இன்று விஞ்ஞான உலகில் நாம் வாழ்கின்றோம். அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்தல் வேண்டும். உதாரணமாக ஒரு மரமோ ஒரு கல்லோ உருவாகுது என்றால் அதனுடைய மரபு அணு எதுவென்று இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு அது அறிகின்றான். அந்த மரபு அணுவின் தோற்றமும் அதில் உள்ள கழிவின் சேர்க்கையும் அந்த மரபு அணுவின் தன்மை உருவாக்கப்பட்டு அது எப்படி வித்துகளாக உருவானது, செடிகளாக உருவானது என்றும் அதிலே அந்த தாவர இனங்களின் உணர்வுகள் உயிரணு தோன்றிய பின் அது அணுத்தன்மை அடைந்த பின் அந்த கால மக்களுடைய நிலைகளும் அந்த கால தாவர இனங்களின் நிலைகளையும் பற்றி இன்று விஞ்ஞானி அறிகின்றான் என்ற விஞ்ஞானி நிரூபிக்கின்றான். விஞ்ஞானி அக்காலத்தில் அகஸ்தியன் அதை சொன்னான். ஆனால் இன்று வரையிலும் அவன் கூறிய நிலைகள் எல்லாம் மாற்றிவிட்டு மனித உடலின் இச்சைக்குத்தான் கூட்டி அமைத்தமே தவிர பாக்கி எதுவுமே இல்லை. ஆக மனிதனின் வாழ்க்கையில் மந்திரம் எந்திரம் என்ற நிலையில்தான் இன்று வாழ்க்கை அமைத்துக் கொள்கின்றமே தவிர மந்திரத்தின் மூல உண்மையை நாம் அறிந்து கொண்டால் நாம் மந்திரத்திற்கு பக்கமே போக மாட்டோம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் ஆலயங்களில் யாகங்களை நடத்தி வேள்விகளை நடத்தி அந்த உணர்வின் இசைகளாகி புகைகளை இட்டு நாம் மனத்தால் நுகர்ந்து ஒளியை நமக்குள் பதிவாக்கினால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த தெய்வம் எது எதையெல்லாம் செய்யும் என்ற எண்ணமோ இந்த உணர்வை நாம் நுகர்ந்தறிய போகும்போது அந்த இசையுடன் கூடிய நமது உயிர் ஓ பிரணவம் எம் அதன் இத்தகைய உணர்வின் தன்மை அதன் அந்த உணர்வுக்கொப்ப அதை உணவாக உட்கொள்ளும் அதன் அணுவாக கருவாக அந்த அணுவாக உருவாக்கும் கருவாக உருவாக்கி விடுகின்றது. இவ்வாறு அங்கிருக்கும் புகைகளையும் மற்றதுகளையும் உருவாக்கி மனிதன் மந்திரத்தால் சொல்வதும் அடுத்து இசை என்ற நிறைய வாத்தியங்கள் இந்த இசைகளை ஒழிப்பதும் இதை போன்ற நிலை உறப்பும்போது அந்த அணுத்தன்மை கருவாகி விடுகின்றது. இதைத்தான் நமக்குள் உருவாக்குகின்றார்கள். ஆகவே அவர்கள் சொல்லும் மந்திரத்தை நாம் எடுத்தால் அவர்கள் உருவாக்கும் பிரம்மன் ஆகிறார்கள், பிரம்மாவாகின்றார்கள். ஆக அவர்கள் பிரம்ம குருவாகிறார்கள். ஆகவே அவர்கள் உணர்வை நாம் நுகர்ந்தால் அதன் உணர்வு கொண்டு அணுவாகிவிட்டால் நாம் அதன் வழியே அதை செயல்படுத்த தவறினால் அது எதிர்மறையாகி நம்மளுக்கு விரோதமான நிலைகளை செயல்படுத்தும். ஆக அதன் வழியே நாம் செய்து நாம் வளர்த்து வந்தால் நாம் இறந்தால் அதே மந்திரத்தை சொல்லி அதே புகை மூட்டினால் எந்த உயிரின் துணை கொண்டு வளர்த்தமோ அவன் கையில் சிக்கி தவிக்கும். ஆக அவன் ஏவும் ஏவலுக்கும் மற்றதுக்குத்தான் ஆளாகுமே தவிர மனிதன் இதிலிருந்து மீள முடியாது என்பதை நல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நாம் ஒரு நோயாளியின் உணர்வை நாம் நுகர்வோம் என்றால் அந்த நோயின் உணர்வின் அணுக்களாக நமக்குள் கருவாக உருவாக்கி விடுகின்றது. இப்படி ஆய்விட்டானே இப்படி ஆய்விட்டானே என்று திரும்ப திரும்ப அவர்களை எண்ணும் போது அந்த நோயின் அணுக்கள் பெருக்கமாகின்றது. அந்த நோயின் விஷத்தன்மை நமக்குள் பெருக்கமாகும் போது நல்ல குணங்கள் என்ற அணுக்கள் அனைத்தும் அது மடியத் தொடங்கிவிடுகின்றது. ஆக அந்த உடலின் தன்மை விஷத்தன்மை கூடும்போது நல்ல அணுக்களால் அமைக்கப்பட்ட அந்த உடல் நலியத் தொடங்குகின்றது. ஆக அதே சமயத்தில் விஷயம் மாறுகின்றது. ஒரு நல்ல இணக்கமாக ஆறாவது அறிவின் தன்மை மகிழ்ச்சி என்ற உணர்வு கொண்டு மகிழ்ச்சியும் எண்ணங்கள் கொண்டு இயற்கை என்றால் நாம் மகிழ்கின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் அதே சமயம் இந்த வேதனை என்ற உணர்வு போகும்போது சோகக்கீதத்தை பாடுங்க. அம்மா எவ்வா என்று அம்மா அப்படிங்கிறப்ப இது வேறு. ஆக அம்மா வா அப்படின்னு இந்த வேதனை உணர்வு எடுக்கப்படும். நீங்க கேட்டால் எப்படி இருக்கும்? இந்த இசையின் உணர்வு அதே அணுவாக மாற்றிவிடும். ஆனால் அதே சமயத்தில் அது உணர்வின் தன்மை நபர் போகும்போது நம்ம அறியாமலே அம்மா வேதனை வந்தேன்னு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வேதனையுடன் கொள்வோம். அப்ப அந்த வேதனை சோக உணர்வு எடுத்த பின் அந்த வேதனை உருவாக்கும் அணுக்களுக்கு அது உணவாக எடுத்துக்கொள்கின்றது. இது கூட்ட கூட்ட அணுக்களின் தன்மை பெருக்காகும். ஆக வேதனை என்று உணர்வு வரப்போகும்போது சந்தோஷமான வார்த்தைகளை சொன்னால் அது ஏற்கும் என்றால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஒருத்தர் வேதனைப்பட்டு இருக்கும்போது அவங்க அருகில போய் சந்தோஷமான வார்த்தைகளை பேசுங்க, கேட்கிறாரான்னு பாருங்க. இங்கே வந்து நச்சு நச்சு நச்சுன்னு இருக்காங்க, என்னுடைய நிலையை தெரியாம என்னமோ பேசுறாங்க பாருங்க. அந்த வெறுப்பின் உணர்வு தான் ஜாஸ்தி. இதற்கு எதிர்நிலை இதே போன்ற உணர்வு தான் அங்கே உருவாக்குகின்றது. இதே போல அந்த மனிதன் வேதனையாகும் மனிதனை நாம் திரும்ப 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 எண்ணினால் அந்த வேதனை உணர்வு நமக்குள் அதிகமாகி விடுகின்றது. எந்த மனிதன் உடலில் இந்த வேதனை அணுக்கள் உருவானதோ அதை நாம் நுகர்ந்தறியும் போது நமது உயிர் அதன் உணர்வின் தன்மை உருவாக்கி அவன் மேல் பற்றும் பாசம் கொண்டு நாம் அது செயல்படும் தன்மை வருகின்றது. இருந்தாலும் அந்த வேதனை தான், அந்த வேதனை உருவாக்கும் அணுக்களைத்தான் நாம் அதிகமாக உருவாக்கணும். இதை மாற்றோமா என்றால் இல்லை. ஆகவே இதை போல இந்த மந்திரங்களை சொல்லப்படும் போது கோயிலில் யாகத்தை செய்து சாமிக்கே சக்தி ஏற்றுகிறார் என்று சொல்லுகின்றார்கள். சாமிக்கு ஏற்றுகின்றாரா, நீங்கள் கேட்கும் மனித உணர்வு நுகரச் செய்த அந்த உணர்வின் அணுக்களை உருவாக்குகின்றாரா என்றால் நான் சற்று சிந்தித்து பாருங்கள். இவன் சொல்லும் அந்த வேதனை நீங்கள் நுகரப்படும் அந்த வேதனை அணுக்கள் இங்கே உருவாகின்றது. அதே சமயத்தில் அந்த மலர்களையும் மற்றவர்களையும் போட்டு அதில் விஷத்தன்மை கலந்த சோமபானம் என்று சொல்வார். மதிமயக்க செய்யும் போதை மருந்து. அந்த போதை மருந்து இதனுடன் கலந்து உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் நம் நனங்கள் அங்கே எண்ணங்கள் நின்றுவிடும். நீங்கள் எந்த யாகத்தை செய்தாலும் சோமபானம் என்ற போதை மருந்து ஊத்தலை என்று சொல்ல சொல்லுங்கள். ஆகவே இந்த உணர்வு கலந்து வரும்போது நாம் நுகர்ந்தாலே எப்படி கஞ்சா ஒருத்தர் பிடிச்சு அந்த புகையை விட்டால் நம்மளும் நம்மளையும் தலை சுத்த ஆரம்பித்துவிடும். ஒரு புகையிலின் நிலைகள் ஊறி அதனுடைய உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்த நம்மளையாரை தலை சுத்த ஆரம்பித்துவிடும். இதுகெல்லாம் இதை போன்றுதான் யாக வேள்விகள் என்று அரசன காலத்தில் தவறான வழிகளை பின்பற்றி தெய்வங்கள் என்ற நிலைகளை அங்கு உருவாக்கப்பட்டு நீ மந்திரங்களை ஜெபித்தால் அந்த தெய்வம் உனக்கு காட்சியா தெரியும் என்று சொல்வார். ஆகவே இந்த மந்திரத்தை ஜெபித்துக் கொண்ட நாம் இறந்தால் அதே மந்திரத்தை ஜெபித்தன் என்றால் எதை அந்த சிலை உருவாக்கி அந்த மந்திரத்தை செய்து இதுதான் தெய்வம் என்று உருவாக்கிவிட்டார். அவன் மடிந்தால் அதே மந்திரத்தை சொன்னால் அந்த அலைகள் குவிய போகும்போது நம்மளுக்கு தெய்வமே சாட்சாத் தெய்வமே இங்கே முன்னாடி வந்துவிட்டது. அங்கே கல்லா இருக்கின்றது, இவன் உடலை பெருக்கப்படுகின்றது. இந்த மந்திரத்தை சொல்லப்படும் போது அவன் இங்கே எழுந்து வருகின்றான். பார்க்கலாம் காட்சியை.
ஆக காளியோ மாரியோ சிவனோ முருகனோ இப்படி உருவரவில்லை, உருவாக்கப்பட்டவர்கள். மந்திரத்தால் நீங்கள் நுகரப்படும் இவங்க பிரம்மகுரு என்று சொல்வார்கள். அந்த உணர்வின் தன்மை உருவாக்கப்படும் போது நீங்கள் கவர்ந்து கொண்ட உணர்வின் சக்தியாக உருவாக்கும் போது அருந்ததி அது உங்களுடன் இணைந்து எக்குணத்தை நீங்கள் கவர்ந்து எடுத்தீர்களோ அதனுடன் இணைந்து அதன் உணர்வாக உங்களுக்குள் உருவரச் செய்யும், அதை வளர்ச்சி பெறச் செய்யும் என்ப தத்துவத்தை அதை ராமாயணத்தில் தெளிவாக கூறுகின்றனர். ஆகவே தசரத சக்கரவர்த்தி 10வது நிலை அடையும் இந்த உயிர். ஆக பிரம்மகுரு யாரோ வசிஷ்டர். ஆகவே அவர் சொல்லும் சில மந்திரங்களையும் மற்றவர்களையும் அந்த உயிர் என்ற நிலைகள் அவர் எடுக்கப்படும் போது அதை கவர்ந்து கொண்டால் அந்த உணர்வின் தன்மை உருவாக்கி உன் சாம்ராஜ்யம் இப்படித்தான் இருக்க வேண்டும், இதன் உணர்வு உன் மக்களுக்கு இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்றும் அது உணர்வு வழிபடுத்தி நடத்தி இதுதான் கடவுள் என்றும் கடவுள் அவதாரம் என்றும் சில நிலைகளை உருவாக்குகின்றன. அப்படி அரசர் வழியில் தான் வழி வழி வந்தது. இன்று இருக்கக்கூடிய மதங்களானாலும் இதேதான். ஆக அதற்கு அவர்கள் உண்டான குருக்கள் அதன் இந்த தெய்வீக பண்பு என்று அவர்கள் உருவாக்கப்பட்டு இதன் நிலை செய்தால் இந்த மதம் என்ற நிலை உருவாக்கப்பட்டு இதுவே நமது கடவுள் என்றும் அவர்கள் உருவாக்கப்பட்டுதான் மதங்கள் உருவாக்கப்பட்டது. ஆக இதை போல எண்ணில் அடங்காத மதங்கள் உண்டு, எண்ணில் அடங்காத கடவுள்கள் உண்டு. ஆக அவரவர்கள் சிசித்துக் கொண்ட உணர்வு கொப்பவும் அவர் கொடுக்கும் உணவு பதார்த்தமும் அவருடைய உணர்வுகள் செயல்படுத்தும் நிலைகள் மாறுபட்டது. இன்று நாம் எடுத்துக்கொண்டால் விஷ்ணுக்கு செய்வது சிவனுக்கு செய்தால் விரோதம். ஆக இந்த சாங்கியத்தும் இந்த இதையும் கொடுத்தோம் என்றால் உதிர்நிலை. இப்படி இனங்களாக பிரிக்கப்பட்டு உண்மையின் உணர்வை நாம் அறிய முடியாத நிலைகளை தான் செயலாக்கப்பட்டுள்ளதை தவிர மனிதன் வாழும் வழி வகுக்கவில்லை. அரசன் வாழ வகுப்பதும் மதங்கள் என்று உருவாக்குவதும் மாற்று மதத்தை தாக்குவதும் இவனுக்கு பாதுகாப்பாக செல்வதற்கும் அதன் உணர்வை செருவாக்கி போதையாக நமக்குள் ஏற்றி வைத்த அரசன் வழியிலேதான் மதம் என்ற நிலைகள் நாம் பிறக்கின்றமே தவிர ஒவ்வொரு உயிரும் ஞானிகள் பெற்றது மாதிரி ஒவ்வொரு உயிரும் ஈசனே, அவனால் உருவாக்கப்பட்ட உடல் சிவனே. ஆக உணர்வின் தன்மை அதுவே வினையாகின்றது. ஆக அதுவே உணர்வின் தன்மை இரையாகின்றது. ஆக இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட மனித உடலை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்றுதான் தத்துவ ஞானிகள் அனைத்தும் மகரிஷிகள் அனைத்தும் இது தெளிவாக கூறுகின்றன. ஆக ஒவ்வொரு உயிரையும் நாம் கடவுளாக மதித்து விட்டால், அவனால் உருவாக்கப்பட்ட உடல் என்று நாம் மதித்து விட்டால் அங்கு உயர்ந்த உள்ளங்கள் பிறக வேண்டும், அது மகிழ்ச்சி பெறும் அந்த உடலை உருவாக வேண்டும் என்று எண்ணினால் இதே உணர்வு நான் நுகரப்படும் போது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று என் உடலாக மாற்றிக்கொண்டுதான் இருக்கும். ஆகவே அதே சமயம் அங்கு இழுக்கப்படும் போது அவன் வேதனைப்படும் போது இந்த கடவுள் காப்பாற்றுவார் அந்த கடவுள் காப்பாற்றுவார் என்று எந்த கடவுளை காப்பாற்றுவது? இவர்கள் எடுத்துக்கொண்ட உருவ சிலையும் இவர்கள் உண்டு எண்ணக்கொண்ட நிலைகளும் இந்த மந்திரத்தை சொல்ல இப்படி காப்பான் என்ற நிலைகளும் இந்த மந்திரத்தின் வழி நாம் சொல்லி இதுவே நீ சொல்லு என்று இந்த மந்திரத்தை அங்கு சொல்லப்படும் போது அந்த மனிதன் மடிந்தான். அந்த மந்திரத்தின் வழிகொண்டு இவன் கைவல்யப்பட்டுக் கொள்ளலாம். ஆக இதற்குத்தான் உதவும். ஆகவே நமது ஞானிகள் நமது குருநாதர் காட்டிய அருவழியை இந்த எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது உயிர் என்ற நிலைகளை நாம் உயிரை ஈசனாக மதித்தல் வேண்டும். அதில் துடிக்கும் நிலை வரும்போது விஷ்ணுவாக மதித்தல் வேண்டும். ஒவ்வொரு இயக்க செயல்களுக்கு ஒப்ப காரணப்பேர் வைத்துதான் நம்மை அறியும்படி செய்கின்றன ஞானிகள். நாம் அறிகிறோண்டானால் இல்லை. ஈசன் என்பது ஒருவன் தனியாக இருக்கின்றான், விஷ்ணு என்பவன் ஒருவன் தனியாக இருக்கின்றான், என்ற நிலையில் சிவன் ஒருவன் தனியாக இருக்கின்றான் என்ற நிலையில் தான் நாம் வழிவகுத்து ஆக உண்மையின் இணக்கத்தை ஒன்று சேர்த்து வாழும் நிலையில் ஆக பிரித்தாளும் தன்மைதான் அங்கே வந்தது. என்று நாம் பிரித்தாளும் நிலைகளைத்தான் உலக நிலைகள் இருக்கின்றோம். ஓர் மதம் என்றாலும் அதில் பல இனங்கள் பிரிக்கப்பட்டு இந்த இனங்களுக்குள் போர் செய்து கொண்டுதான் இருக்கின்றமே தவிர கடவுள் என்ற பக்தியோ நல்லொழுக்கம் என்ற நிலையோ இங்கே சிதறிவிடுகின்றது. நண்பன் என்ற நிலையை நாம் இணைந்து கொண்டால் நண்பன் தப்பு செய்தாலும் ஏற்றுக்கொள்வதில்லை, அவன் அப்படி செய்ய மாட்டான் என்று சொல்லுகின்றான். ஆக ஒரு தவறு செய்து விடுகின்றான், இன்னொரு ஒருத்தர் வருகின்றார், என்னை அந்த மாதிரி இவர் தவறு செய்தார் என்று சொன்னார். அவர் தவறு செய்தார் என்று எண்ணும் போது நான் என்ன நினைக்கிறேன், அவர் தப்பு செய்ய மாட்டார் என்று எழுகின்றேன். இதே போல ஓர் இனம் இங்கே இருக்கிறது என்றால் அந்த இனத்தை சார்ந்தவன் இன்னொரு இனத்தை கொண்டு தாக்கிவிட்டு வந்தானால் அவன் அப்படி செய்ய மாட்டான் என்றுதான் சொல்வார். தப்பை ஏற்றுக்கொள்ளும் பண்பு அங்கே வராது. ஆக இனம் இனத்தை காக்கும் என்ற நிலைகள் தான் இன்று மதங்களும் மதத்துக்குள் இனங்களும் இனங்கள் என்று பிரிக்கப்பட்டு ஆக உண்மையின் உணர்வை அறியா முடியாத நிலைகள் மதங்களும் மதத்துக்குள் இனங்களும் பிரிக்கப்பட்டு இன்று மனிதனுக்குள் உருவாக்கிய இந்த உணர்வுகள் அனைத்தும் இந்த காற்று மண்டலமே நச்சுத்தன்மையான நிலையை அடைந்துவிட்டு ஆக நச்சுத்தன்மையிலிருந்து விடுபட்டு உணர்வின் தன்மை இன்று மனித உடலானாலும் நச்சுத்தன்மை நீக்கிடும் அருள்சக்தி பெற்ற மனிதன் மீண்டும் நஞ்சின் தன்மை தனக்குள்வாகி எப்படி விலங்குகள் எப்படி ஒன்றை ஒன்று கொண்டு புசிக்கின்றதோ இதே போல அது ஒன்றை ஒன்று கொண்டு புசிப்பதும் ஒன்றை தாக்குவதும் மகிழ்ச்சி பெறுவது போன்றும் என்று மனிதனும் ஓர் மதத்தை தாக்குவதும் இன்னொரு இனத்தை தாக்குவதும் என்று தன் இனமில்லை என்ற நிலைகள் போர் முறை கொண்டு அதிலே மகிழ்ச்சி பெறும் தன்மையும் ஆனந்தப்படும் நிலைகள் தான் வருகின்ற தவிர உயிரான ஈசனால் உருவாக்கப்பட்ட அந்த ஆலயம் என்று எவரும் மதிக்க தெரியவில்லை. ஆகவே அத்தகைய நிலையை நாம் மதித்தோம் என்றால் நம்மை அறியாது வரும் இந்த தீமைகளிலிருந்து நாம் விடுபடவும் இந்த மனிதன் பின் நாம் பிறவில்லா நிலைகள் அடையும் பருவம் வரும்.